ஏய் கலண்டுக்குச்சுப்பா.
மாடு வந்து சேரு, கொஞ்சம் சேரு, போய்க்க. மாட்டை கொண்டு சேரு, மாட்டை கொண்டு சேரு. முன்னாடி கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா. மாடு சேரு.
போய்க்கினே போய்க்கினே போய்க்கினே.
தள்ளிக்கங்க யூடியூப் சேனல். மாடு பாயும் கவனம், அருணு கயிறு கவனம். பையன் பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. பைக் கார கூட பைக் வாங்க. அப்படியே போயிட்டே பைக் வாங்க. அது வந்துருவாப்பா, வாங்கப்பா, பைக் வாங்கப்பா.
போய்க்கினே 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 போய்க்கினே.
கார் போட்டு
நீ போனே அங்கிருந்து அந்த ஓரத்தில் வைக்கணும், அந்த ஓரத்தில் வைக்கணும்.
மாடு பாய் கவனம் கவனம்
அந்த ஓரத்தில் வைக்கணும், அந்த ஓரத்தில். அப்படியே பைய பைய.
பட்டமுடையான் முத்து கருப்பர். இரண்டாவதாக தஞ்சை திருமுருகன் கோம்பை ராமையா. பைக் வந்திருக்கேன், இடையில பண்ணாதீங்க, பரிசு கொடுக்க மாட்டேன், பிரச்சனை பண்ணுவா அப்புறம் கிராமத்தான். ஹலோ, அந்த முண்டாஸ்கர் யாருங்க? மாடு உங்க மாடு பரிசு கொடுக்க மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி வாங்கன்னு சொல்றேன், உங்களுக்கு என்ன இங்க வாங்க வாங்க, எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு முன்னாடி வாப்பா.
நீ பைய போ, பைய போனே, பைய போனே.
பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்க மாட்டேன், திரும்பி சொல்றேன். எவ்வளவு நேரமா சொல்றேன்? வந்துரு வந்துரு, அது வாடகை, அது நோக்கத்தை தாண்டுது, வாங்க. இரண்டாவதாக தஞ்சை திருமுருகன் கூம்பை ராமையா. மூன்றாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை ராஜேஸ்வரி. நான்காவதாக பாடுவான் கொள்ளை அடைக்கலம் காத்த ஐயனார். அப்பா வீடியோ யாரும் பக்கத்துல போயிடாதீங்க, மாடு தும்பு இல்லாம வருது, ரொம்ப பக்கத்துல வேண்டாம், அட்வான்ஸா வச்சு எடுத்துக்கிறீங்க.
போயிரு போ.
பக்கத்துல போய் யாரும் இடையில கொடுக்காதீங்க. ஒரு திறமையான மாடு, திறமை பைக்க கார குரல் லேசா. மாடு தும்ப விட்டு அவுந்தாலும்
ஓரமா இல்லையா? காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஓரமா நின்று பாருங்க.
தம்பி தள்ளிக்கிறியா, தள்ளிக்கிறியா தம்பி? வாங்க முன்னாடி வந்துரு, முன்னாடி வந்துரு. கார் போடும். மீண்டும் முதலாவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர், கரவடை சேரி SRK Rithik Sathaiya K Pudupatti கேமல்.
நீ பைய போனே இருண்ணே. யாரு அது?
அந்த வண்டியை விட்டு எங்கிட்டும் போகாம அப்படியே வருது பாருங்க. அதுதான் வளர்ப்பு மாடு, அதுதான் சாரதி.
போனே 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 போனே
ஒரு திறமையான மாடு, திறமையான சாரதி.
போய்க்கினே.
சுத்தமா ஒரு மைலாச்சு தும்ப அவுந்து வண்டியை விட்டு போகாம அப்படியே வருது. மீண்டும் முதலாவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர், கரவடை சேரி SRK Rithik Sathaiya K Pudupatti K Ambal. Marakkavalasai Arun விக்ராந்துக்கு கோடான கோடி நன்றி, வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். மீண்டும் முதலாவதாக பட்டமுடையான் முத்த கருப்பர், கே புதுப்பட்டி கே அம்பாள். பாருங்க, எல்லாரும் வெளியே இருங்க, தம்பி வெளியே இருங்க.
கருப்பு மாடு போகுது. பட்டமுடையான் முத்து கருப்பர் மைக்கா போடு. ஒரு மைல் ஆச்சு. இந்த மாடு கொம்பு கலண்டு தனியா வருது. மாட்டோட கார் போட்டோம், கார் போட்டோம். திறமையான சாரதிகள். அப்படியே வந்துரு விக்ராந்த், அவ்வளவுதான். 100 மீட்டர் தாண்டிரு. அப்படியே வந்துரு. திறமையா நீ தாண்டா ரெண்டு பேரும். ஒரு மைல் கொம்பு கலண்டு மாடு அப்படியே தனியா வருது. திறமையான சாரதி. அப்படியே ஓரங்கட்டு, லெப்ட் ஓரங்கட்டு.
இறங்கி இறங்கி.